புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
நெல்லையை சேர்ந்த கவினினுடைய விவகாரம் தான் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. ஏன்னா இது ஒரு ஜாதி வெறி விவகாரம். இந்த விவகாரத்தில் கவினுக்கும் சுபாஷினி என்ற பெண்ணுக்கும் இடையே இருந்த காதல் பிரச்சனையால் கவினுக்கு நடந்த சம்பவம் மிக பெரும் அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இதற்கு காரணம் கவின் காலமானதற்கு சுபாஷினியின் சகோதரர் தான் காரணம் என்பது தெரிய வந்தது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த ஜாதி பிரச்சனையில் நடந்த இந்த மோசமான சம்பவத்துக்கு பின்னாடி அன்று என்ன நடந்தது அப்படின்றத பற்றியும், தற்போது விசாரணையில் வெளியாகி இருக்கக்கூடிய அதிர்ச்சி தகவல்களை பற்றியும், மிக முக்கியமாக கவினினுடைய தந்தை சொல்றது எல்லாமே பொய் அப்படின்ற மாதிரி காவல்துறை கொடுத்திருக்கக்கூடிய பரபரப்பு விளக்கத்தை பற்றியும் தெல்ல தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி கவினின் ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க, கவினினுடைய இந்த நிலைக்கு காரணமானவங்க யாராக இருந்தாலும் அவங்க தண்டிக்கப்படணும், கவினுக்கு நீதி கிடைக்கணும், கவினினுடைய மறைவிற்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நெல்லை பாளையங்கோட்டை கேடிசி நகரை சேர்ந்த போலீஸ் தம்பதிகள் தான் சரவணன் கிருஷ்ணகுமாரி. இந்த தம்பதியின் மகள் தான் சுபாஷினி. இந்த சுபாஷினியும் தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுக மங்கலத்தை சேர்ந்தவர் தான் கவின். இந்த கவினும் சுபாஷினியும் காதலித்து வந்திருக்காங்க. இந்த காதல் விவகாரம் தான் பார்த்தீங்கன்னா கவினினுடைய வாழ்க்கையையே தற்போது சீரழித்திருக்கின்றது என்பதை சொல்லியே ஆக வேண்டும். இந்த இரண்டு பேரின் காதலுக்கு பெண்ணின் வீட்டில் முதல்ல எதிர்ப்பு கிளம்பி இருக்கின்றது. இந்த எதிர்ப்பின் காரணமாக கடந்த ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கேடிசி நகரில் சுபாஷினியின் சகோதரரான surjith இந்த கவினை தனியாக அழைத்து கொண்டு சென்று தீர்த்து கட்டினார். நெல்லையில் நடைபெற்ற இந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே உலுக்கி இருக்கின்றது. இந்த சம்பவம் நடைபெற்ற அன்றே பார்த்தீங்கன்னா இந்த surjith காவல் நிலையத்தில் சரணடைந்திருக்கின்றான். பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணையும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விசாரணையில் சுர்ஜித்தினுடைய பெற்றோர் சரவணன், கிருஷ்ணகுமாரி ரெண்டு பேருமே காவல் உதவி ஆய்வாளர்களாக வேலை செய்துட்டு இருக்காங்க. கவினினுடைய இந்த வழக்கில் தூண்டுதலாக இருந்தது அவங்க ரெண்டு பேரும் தான். இவங்களுடைய தூண்டுதல் பேரில் தான் அவனுடைய பையன் surjith கவினை இந்த நிலைமைக்கு ஆளாக்கியிருக்கான். மேலும் சரவணன், கிருஷ்ணகுமாரி ரெண்டு பேரையும் உடனே கைது செய்யணும் அப்படின்ற மாதிரி கவின் குடும்பத்தினர் முதல்ல சொல்லியிருந்தாங்க. முதல் கட்டமாக முதல் தகவல் அறிக்கையில் பெற்றோர்கள் பெயர் சேர்க்கப்பட்ட நிலையில தான் அவங்கள கைது செய்ய கோரி கடந்த ஐந்தாறு நாட்களாகவே கவினினுடைய குடும்பத்தினர் போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. இது தொடர்பாக காவல்துறை மற்றும் தமிழக அரசு பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தையும் நடத்தியிருந்தாங்க. ஆனால் அது தோல்வியில் முடிந்தது. இதற்கிடையில தான் கடந்த புதன்கிழமை அன்னைக்கு இரவில் சுர்ஜித்தினுடைய தந்தை சரவணன் கைது செய்யப்பட்டார். அதாவது முதல் தகவல் அறிக்கையில் பெயர் சேர்க்கப்பட்டும் ஐந்து நாட்களாக அந்த போலீஸ் தம்பதியினர் கைது செய்யப்படாமல் இருந்ததற்கு காரணம் அதிகாரம்தான் என்று சொல்லப்படுகின்றது. அதன் பிறகு இந்த வழக்கு சிபிசிஐடிக்கும் மாற்றம் செய்யப்பட்டது. அதன் பிறகுதான் அமைச்சர்கள் கே என் நேரு, அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி இவங்க எல்லாருமே ஆறுமுகமங்கலத்தில் இருக்கக்கூடிய கவின் வீட்டிற்கு சென்று அந்த குடும்பத்தினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அதே போல பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் சமூக அமைப்புகளும் கவினுக்கு ஆதரவாகத்தான் குரல் கொடுத்தாங்க. இதன் பிறகுதான் பார்த்தீங்கன்னா அந்த கவினினுடைய உடலை வாங்க அவங்க குடும்பத்தினர் மறுத்துட்டு இருந்தாங்க. இதற்காக தமிழக அரசு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தொல் திருமாவளவன் இந்த கவினுக்கு நீதி வேண்டி நெல்லையில் போராட்டத்தையும் நடத்தினார். கவினுடைய குடும்பத்தினர் உடலை வாங்க மறுத்த போது திருமாவளவன் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பிறகுதான் அந்த குடும்பத்தினர் உடலை வாங்கவும் சம்மதித்திருந்தாங்க. அதன்படி நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் அந்த மருத்துவர்கள் கவினினுடைய உடலை பிரேத பரிசோதனை செய்திருக்காங்க. வெள்ளிக்கிழமை அன்று காலையில் கவினினுடைய தந்தை சந்திரசேகர் மற்றும் உறவினர்களிடம் உடல் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு முன்னதாக கவினினுடைய உடலுக்கு கே என் நேரு, நெல்லை மாவட்ட ஆட்சியர் சுகுமார் ஆகியோரும் நேரில் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து பல அதிர்ச்சியான தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கின்றது.
உறவினர்கள் அஞ்சலி செலுத்திய பிறகு உடல் அடக்கம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுபாஷினி குறித்து, கவின் குறித்து, இந்த இரண்டு பேர் குறித்து சமூக வலைதளங்களில் பல்வேறு விதமான கருத்துகள் பரவிட்டு இருந்தது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக கவினினுடைய காதலி என்று சொல்லப்படக்கூடிய சுபாஷினி வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தாங்க. கவினினுடைய இந்த சம்பவத்திற்கு தன்னுடைய தாய் தந்தை காரணம் இல்லை அப்படின்ற மாதிரியும் அவங்க பேசியிருந்தாங்க. அவங்க பேசும்போது ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரலையே, இது உண்மை காதலா அப்படின்ற மாதிரியும் நெட்டிசன்கள் பலரும் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், கவினினுடைய இந்த நிலைக்கு காரணம், கவினினுடைய இந்த நிலைக்கு காரணமான முக்கிய ஆள் யார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா பாளையங்கோட்டையை சேர்ந்த காவல் ஆய்வாளர் காசி பாண்டியன் தான் அப்படின்ற மாதிரியும் ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. என்ன காரணம்னா, இந்த காசி பாண்டியன் ஜாதி வெறியோடு செயல்படுறாரு, அதனால தான் கவினுக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்கின்றது என்று சொல்லியிருந்தாங்க. மேலும் அவரை பணி நீக்கம் செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி கவினினுடைய தந்தை சந்திரசேகரே சொல்லியிருந்தார். இந்த கவினுக்கு பார்த்தீங்கன்னா தற்போது இருபத்தி ஏழு வயது தான் ஆகின்றது. சென்னையில் இருக்கக்கூடிய பிரபல மென்பொருள் நிறுவனத்தில் டாடா கன்சல்டன்சி சர்வீஸ், அதாவது T C S நிறுவனத்தில் இவர் வேலை பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கு மேலே மாத சம்பளத்தை வாங்கி கொண்டு வந்திருக்கிறாரு. அது மட்டுமல்லாமல் படிப்பில் கெட்டிக்காரர் என்று சொல்லப்படுகின்றது. இப்படியாப்பட்ட கவினுக்கு இந்த நிலையா அப்படின்னுட்டு விவரம் அறிந்தவர்கள், கவினுக்கு நெருங்கியவர்கள் ஆதங்கப்பட்டு கொண்டிருக்காங்க. இந்த கவினும் அந்த பெண் சுபாஷினியும் வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள். குறிப்பாக இந்த கவின் பட்டியல் இனத்தை சேர்ந்தவர், அந்த பெண் ஏதோ ஒரு பிரிவை சேர்ந்தவர். குறிப்பாக சொல்லணும்னா எம்பிசி பிரிவுக்குள்ளார வருது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க அந்த பெண்ணினுடைய ஜாதி. இதனால தான் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ளார பிரச்சனையே ஏற்பட்டிருக்கின்றது. சரி, இந்த surjith என்ன சொல்லியிருக்கான்னா, தன்னுடைய சகோதரியை இந்த கவின் காதலிக்க சொல்லி தொல்லை கொடுத்திருக்கின்றான். தொடர்ந்து தொல்லை கொடுத்ததால தான் நான் இந்த மாதிரி பண்ண அப்படின்ற மாதிரி surjith வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றான். இவன் சொன்னது ஒரு பக்கம் இருந்தாலும் சுபாஷினி, கவினினுடைய காதலி subhashini video வெளியிட்டு சில விஷயங்களை பேசும்போது கூட பார்த்தீங்கன்னா அந்த உண்மையான காதல் அவங்க முகத்தில் தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகின்றது. surjith மீது தற்போது வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருது. பெண்ணினுடைய பெற்றோர்கள் உதவி ஆய்வாளர்கள் அப்படின்றதுனால அவங்களுடைய தூண்டுதல் பேரில் தான் இப்படி பண்ணியிருக்கான் surjith அப்படின்ற மாதிரியும் கவினினுடைய பெற்றோர்கள் பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்காங்க. உதவி ஆய்வாளர்கள் தம்பதி மீதும் பார்த்தீங்கன்னா வழக்கு பதிவு செய்யணும், கடுமையான வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இதனை அடுத்து சரணடைந்த surjith மற்றும் அவங்களுடைய பெற்றோர் உதவி ஆய்வாளர்கள் ரெண்டு பேரும் மீதுமே பார்த்தீங்கன்னா ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணையும் நடந்துட்டு வருது. நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்ட surjith மீது தற்போது குண்டர் சட்டமும் பாய்ந்திருக்கின்றது. இந்த காவல் ஆய்வாளர் காசி பாண்டியன் மிரட்டிய ஒரு வாரத்தில் தன்னுடைய மகன் இந்த நிலைக்கு ஆளாகி இருக்கான் அப்படின்னுட்டு கவினினுடைய தந்தை சொல்லியிருப்பது தான் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஆனால் அதற்கு காவல்துறை தரப்பிலிருந்து மறுப்பு தெரிவித்திருக்காங்க. காதல் விவகாரம் தொடர்பாக எந்த ஒரு புகாரும் பாளையங்கோட்டை காவல் நிலையத்திற்கு வரல அப்படின்ற மாதிரியும் கவின் கவினிடம் எந்தவித சட்டவிரோதமான விசாரணையும் நடைபெறலை அப்படின்ற மாதிரி காவல்துறை சொல்லியிருக்காங்க. மேலும் காவல் ஆய்வாளர் பற்றி கவினின் தந்தை சந்திரசேகரன் பேசியது உண்மைக்கு புறம்பானது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்படியா பார்த்தீங்கன்னா கவினினுடைய இந்த விவகாரத்தில் உண்மை காதல், கவினின் உண்மை காதல் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த பெண்ணினுடைய காதல் உண்மைதானா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பப்பட்டு வரும் நிலையில் இந்த விவகாரத்தில் காவல் ஆய்வாளர் காசி பாண்டியனினுடைய ஜாதி வெறியும் காசி பாண்டியன் மிரட்டிய ஒரு வாரத்தில் தான் தன்னுடைய மகனுக்கு இப்படி நடந்திருக்கின்றது அப்படின்ற மாதிரி கவினின் தந்தை சொல்லியிருப்பதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக இந்த விவகாரத்தில் பெண்ணினுடைய பெற்றோர்கள் காவல் ஆய்வாளர்கள் அப்படின்றதுனால பல உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரியும் இந்த வழக்கிலிருந்து எப்படியும் தப்பி விடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்திலேயே இந்த surjith இப்படி ஒரு மோசமான செயலை செய்திருக்கின்றான் அப்படின்ட்டும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக இந்த விவகாரத்தில் கவினுக்கு நீதி கிடைக்க வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும் அப்படின்றது தான் ஒட்டுமொத்த மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. ஜாதி வெறியில் நடந்த இந்த மோசமான சம்பவத்தை பற்றியும் கவினினுடைய இந்த நிலைக்கு காரணமானவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும், குறிப்பாக surjith தான் இந்த விவகாரத்தில் குற்றவாளி அப்படின்றது தெரிய வருது. மிக முக்கியமாக இதில் சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடிய சுர்ஜித்தின் பெற்றோர்கள் இவங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்க வேண்டும் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கவினுக்கு என்ன நடந்தது, ஏன் இந்த ஒரு நிலை ஏற்பட்டது அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.